அனைவருக்கும் வணக்கம். இன்றைய SI ULTIMATE காணொலியில பொதுத்தமிழ் முக்கிய வினாக்களை நாம் காண இருக்கின்றோம். முதலாவதாக கலிங்க போர், சோழர்களுக்கும் கலிங்கர்களுக்கும் நடந்த போரை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா, நம்மளுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும், கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஏன்னா கலிங்க போர் பற்றி கூறியதாலவே இது வந்து கலிங்கத்து பரணின்னு சொல்லுவோம். இந்த கலிங்கத்து பரணி யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செயங்கொண்டார். பரணி என்ற செய்யுள் வகையால் எழுதப்பட்ட ஒரு முதல் நூல் எதுன்னு சொன்னா கலிங்கத்து பரணின்னு சொல்லலாம். இந்த கலிங்கத்து பரணி தான் சோழர்களுக்கும் கலிங்கர்களுக்கும் நடந்த போரை பற்றிய சிறப்பான வர்ணனைகளுடன் சிறிய சிறப்பான பாடல் வரிகளுடன் எழுதப்பட்ட ஒரு மிக முக்கியமான இன்றியமையாத ஒரு நூல். அப்ப இதுதான் சரியான விடை. இப்ப இந்த பெரிய புராணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய நூல். இதுவரையிலுமே 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு நூல் பெரிய புராணமாகத்தான் இருந்து வருகிறது. சரிங்களா? அடுத்தது புறப்பொருள் வெண்பாமாலை. இந்த புறப்பொருள் வெண்பாமாலை பார்த்தீங்கன்னா புறப்பொருள் பற்றிய, அதாவது புறத்திணை பற்றிய அனைத்து தகவல்களையும் சொல்லுகிறது. போர் பற்றிய செய்திகளை மிக அதிகமாக இது சொல்லுது. பார்த்தீங்கன்னா ஒரு 12 திணைகளை சொல்லுவாங்க. வெட்சி, கரஞ்சை, உழிஞ்சை, நொச்சி, வஞ்சி, காஞ்சி, வஞ்சி, அதாவது வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை, பொதுவியல். அந்த திணைகளில் இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் இந்த புறப்பொருள் வெண்பாமாலை தருகிறது. இந்த புறப்பொருள் வெண்பாமாலை தான் புறத்திணைகள் 12 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல். ஆனா தொல்காப்பியம் 7ன்னு தான் சொல்றாங்க. ஆனா புறப்பொருள் வெண்பாமாலை 12 என்று சொல்லுகிறது. சரிங்களா? புறநானூறு இது சங்ககால மக்களுடைய வாழ்வியலை காட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கருவூலமாக திகழக்கூடியதுதான் புறநானூறு. அப்போ கலிங்க போர் பற்றி கூறும் நூல்களுள் ஒன்று அப்படின்னு சொன்னா நூல்கள் அப்படின்னு சொல்லிடலாம். எதுன்னு சொன்னா கலிங்கத்து பரணி. நூல் ஒருமையில வந்திருக்கிறதுனால கலிங்கத்து பரணி. சரிங்களா? அடுத்தது லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல். இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மருமக்கள் வழி மான்மியம், உமர்கையாம் பாடல்கள், தீர்க்கதரிசி, இந்த நூல்கள்லாம் ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. ஆசிய ஜோதியும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா ஆசிய ஜோதி. இது வந்து கவிமணி தேசிக விநாயகம் அவர்கள் எழுதிய ஒரு நூல். புத்தரது வரலாறை சொல்லுது. சரிங்களா? இந்த ஆங்கில நூல் இந்த ஆசிய ஜோதியின் முதல் நூலாக விளங்குகிறது. இதை எழுதியவர் எட்வின் அர்னால்டு. சரிங்களா? இவர் தான் இந்த நூலை எழுதியிருக்காரு, லைட் ஆஃப் ஏசியாவை. அதை தழுவி எழுதப்பட்ட நூல் ஆசிய ஜோதி. இந்த மருமக்கள் வழி மான்மியமும் உமர்கையாம் பாடல்களும் கவிமணி தேசிக விநாயகம் அவருடைய நூல் தான். இந்த உமர்கையாம் பாடல்கள் என்பது உமர்கையாம் என்ற பாரசீக கவிஞருடைய பாடல்களை மொழிபெயர்த்தது நூல். அதுவும் தேசிக விநாயகம் தான் பண்ணாரு. இந்த தீர்க்கதரிசி என்பது புவியரசு என்பவர் மொழிபெயர்த்தார். அவருடைய மொழிபெயர்ப்பு நூல் தீர்க்கதரிசி என்பது. அப்போ லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் ஆசிய ஜோதி என்பது சரியான விடை. அதை எழுதினவர் வந்து பாத்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு. அடுத்தது சன்மார்க்க சாண்டமாருதம் என்ற சிறப்பு பெயரை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. வள்ளலார், வள்ளலார்னா ராமலிங்க அடிகள்னு சொல்லுவோம், ராமலிங்கர். ராஜாஜி அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அரசியல் சாணக்கியர்னு சொல்லுவாங்க. பெரியார் உங்களுக்கே தெரியும், நிறைய பெயர்களுக்கு சொந்தக்காரர். பகுத்தறிவு பகலவன், சீர்திருத்த செம்மல், வைக்கம் வீரர், அதாவது வைக்கம் வீரர்னு சொல்றோம். அதுக்கப்புறம் புத்துலக தொலைநோக்காளர், இந்த மாதிரி பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு பல பேர்ல சொல்லுவோம். ஈரோட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சமரச, அதாவது சன்மார்க்க சாண்ட மாருதம் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்கர். பசும்பொன்னுல பிறந்த முத்துராமலிங்கர். இவருக்கு தான் சன்மார்க்க சாண்ட மாருதம் என்ற சிறப்பு பெயர் உண்டு. மேலும் சில பெயர்கள் கூட இவருக்கு இருக்கு. அதாவது பிரவாசன கேசரி, அதுக்கப்புறம் வேதாந்த பாஸ்கர் போன்ற பல பெயர்களை கொண்டவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்கர் அப்படின்னு சொல்றோம். அப்போ இதற்கு சரியான விடை பி முத்துராமலிங்கர். சரிங்களா? அடுத்தது திருவானைக்கா உலா இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்கறாங்க. சரிங்களா? இப்ப தெரிஞ்சதை வச்சு தெரியாத கண்டுபிடிக்கலாம். தாயுமானவருடைய பாடல்கள் தமிழ் மொழியினுடைய உபநிடதங்கள்னு சொல்றாங்க. உபநிடதங்கள்னு சொல்றோம். அப்ப இது இல்லை. அடுத்தது கம்பர். இவர் எழுதிய நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம் போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. அப்ப அவரும் இல்லை. சேக்கிழார் பெரிய புராணம் படைத்தவர், இப்ப இவரும் இல்லை. இப்போ காளமேக புலவர். திருவானைக்கா உலா என்ற நூலினுடைய ஆசிரியர் காளமேக புலவர். அந்த இரட்டுற மொழிதல் சிலேடை பாங்குல பாட்டு எழுதுவதில் வல்லவர் காளமேக புலவர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வரதன். சரிங்களா? மேகம் மழை பொழிவது போல உடனே பாடல்களை ஏற்றுவதில் வல்லவர். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக வினா ஒண்ணு கேட்டிருக்காங்க. நம்ம தெரிஞ்சதை வச்சு பொருத்தலாம். திருப்புகழை எழுதியது அருணகிரிநாதர். முருகப்பெருமானை பற்றி எழுதியிருக்காரு. காவடி சிந்து அப்படின்னு சொன்னாலே அண்ணாமலையார். காவடி சிந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார். வட்டத்தொட்டி என்ற ஒரு இலக்கிய கூட்டத்தை தன் வீட்டில் நடத்தினவர். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், ரசிகமணி, வளர் தமிழ் ஆர்வலர் என்ற பல பெயர்களால் அழைக்கப்படுபவர் டி.கே. சிதம்பரநாதர். லாஸ்ட் குற்றாலம் பற்றிய பாடலை பாடியவர் திருஞான சம்பந்தர். அப்போ திருப்புகழுக்கு அருணகிரிநாதர் சி, காவடி சிந்துக்கு அண்ணாமலையார் ஏ, வட்டத்தொட்டிக்கு டி.கே. சிதம்பரநாதர் டி, குற்றாலம் பற்றிய பாடலுக்கு பி. அப்போ ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். சரிங்களா? அடுத்தது நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடர் மூலம் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவது. இப்ப இங்க நாலுன்னா ஏதோ ஒரு நூலு, இரண்டும்னா இரண்டடி செய்யுள் திருக்குறள், அதை தான் இங்க கொடுத்துட்டாங்க. இப்ப நாலும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நான்கடி அப்படின்னு சொல்றதை விட நாலடியார். சரிங்களா? அதை தான் சொல்றாங்க. திருக்குறளை போன்றே அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால் பிரிவு கொண்டது. வேளாண் வேதம் நாலடி 400. வேளாண் வேதம் நாலடி 400 என்று அழைக்கப்படுகின்ற நாலடியார் தான் சரியான விடை. ஏன்னா நாலும் என்பது நாலடியார். சரிங்களா? நான்கு அடி இல்ல கருத்துக்களை, நீதி கருத்துக்களை சொல்லுவாங்க. நான்மணி கடிகை கிடையாது. சரிங்களா? அறநெறிச்சாரமும் கிடையாது, பரிபாடலும் இல்லை. இந்த அறநெறிச்சாரத்தை முனைப்பாடியார் எழுதியிருப்பாரு.
சரிங்களா? அப்போ இதெல்லாம் நீதி நூல்கள் தான். இருந்தாலும் நாலடியார் என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்தது நெடுந்தொகை. நெடுந்தொகை என்று அழைக்கப்படுவது எது? இது முக்கியமான கொஸ்டின். நெடுந்தொகை என்று அழைக்கப்படுவது அகநானூறு. நெடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். நெடுந்தொகை நானூறு என்று அழைக்கப்படுவது அகநானூறு. புறநானூறு நம்ம ஏற்கனவே தெரியும், தமிழர்களுடைய வாழ்வியல் கருவூலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நறுந்தொகை, இந்த வெற்றி வேற்கை என்ற ஒரு நூல் இருக்கு. அதிவீரராமன் பாண்டியன் எழுதியிருப்பார். அதிவீரராம பாண்டியன் வெற்றி வேற்கை. அந்த வெற்றி வேற்கை என்ற நூலினுடைய வேறு பெயர் தான் நறுந்தொகை. பரிபாடல் 8 தொகை நூல் நம்மளுக்கு தெரியும். சங்க பாடல்கள்ல ஒரு பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல், அது சொல்றோம். அப்போ இந்த வினாவிற்கான சரியான விடை அகநானூறு. நெடுந்தொகை என்று அழைக்கப்படுவது அகநானூறு என்பது சரியான விடை. இது ரொம்ப முக்கியமான வினா. அடுத்தது உயிரெழுத்துக்கள் எங்க பிறக்குது? அ ஆ இ ஈ அப்படி சொல்றோம் இல்லையா? எங்கிருந்து பிறக்குதுன்னு சொன்னா கழுத்து. எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், கழுத்திலிருந்து பிறக்குது. சரிங்களா? இந்த மூக்குல பிறப்பது வந்து மெல்லினம், ஞான நமன மெல்லினம். சரிங்களா? தலையில வந்து பாத்தீங்கன்னா அக்கு ஆயுத எழுத்து சொல்லலாம். சரிங்களா? இக்கு இங்கு அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ உயிரெழுத்துக்கள் பிறக்கும் இடம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா கழுத்து. கழுத்திலிருந்து உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. அடுத்தது உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். அதாவது உருகெழு வங்கம், வங்கம்னா இங்க வந்து கப்பல்னு அர்த்தம். அந்த கப்பலினுடைய உருவத்தை அது அசைந்து வருவதை அழகா சொல்றாங்க. இது எந்த பாடல்ல இடம்பெற்றிருக்கு, எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா அகநானூறு. இதை நீங்க நம்ம படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டோம். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். அப்ப வங்கம் என்பது கப்பல். இந்த பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலன்னா, உருன்றது ஒரு இமேஜின், ஒரு உருவம். அதை நம்ம மேக்சிமம் வந்து எதுலன்னா மனசுல நினைச்சுக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்ப மனசு என்பது உள்ள சம்பந்தப்பட்டது, அகம் சம்பந்தப்பட்டது. அப்போ உருகெழு வங்கம் அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த உரு என்ற வார்த்தை வந்தாலே அகநானூறு, அகத்தில் ஒரு உருவத்தை எண்ணிக்கொண்டேன் அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ அகநானூறு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்தது பின்வருவனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் ஒன்று. இங்க பாருங்க, எழுதாத நூல், எழுதிய நூல்னு நீங்க படிச்சிட்டீங்கன்னா தப்பா போயிடும். எதுன்னு பார்த்தா இப்ப பெருஞ்சித்திரனார் என்றது யாருன்னு பார்த்தோம்னா மிகச்சிறந்த ஒரு கவிஞர் பாவலரேறு.
என்று அழைக்கப்படுபவர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு சொன்னீங்கன்னா துரைமாணிக்கம். இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் எழுதிய நூல்களில் அல்லாததான் கேட்டிருக்காங்க. நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ராமலிங்கனார் எழுதிய இந்த சங்கொலி தான் அவர் எழுதாதது. மீதி இருக்கக்கூடிய கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் இது எல்லாமே பெருஞ்சித்திரனாருடைய நூல். இன்னும் அவர் நிறைய எழுதியிருக்காரு. பள்ளி பறவைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உலகியல் 100, அதுக்கப்புறம் மகபுகு வஞ்சி போன்ற நூல்களை எல்லாம் இவர் எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்போ இவர் எழுதாத நூல் ஒன்று சங்கொலி. சரிங்களா? அடுத்தது தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட ஒரு நூல் எதுன்னு கேட்கிறாங்க. இதுல கடையேழு வள்ளல்களை பற்றி சொல்லக்கூடியது சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? இதுல வந்து நல்லிய கோடன் அப்படின்றவரை பத்தி சொல்லியிருப்பாங்க. அவரை பத்தி பாட்டுடை தலைவனாக கொண்டது. பொருணராற்று படையும் கிடையாது. முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்கள் ஒண்ணு, இதுவும் கிடையாது. இப்போ பெரும்பாணாற்றுப்படை. இந்த பெரும்பாணாற்று படையில தான் தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு எழுதப்பட்ட நூலாக விளங்குகிறது. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி பெரும்பாணாற்று படை என்பது சரியான விடை. அடுத்தது 12வது வினா, கொங்குதேர் வாழ்க்கை. கொங்குதேர் வாழ்க்கை என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்கிறாங்க. மு மேத்தா கிடையாது, இவர் எழுதல. ராப்பி சேதுவும் எழுதல. நா வானமாமலையும் எழுதல. இதை எழுதியவர் யாருன்னு சொன்னீங்கன்னா ராஜமார்த்தாண்டன். சரிங்களா? இவர் தான் கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற பாடலையும் எழுதியவர் இவர் தான். சரிங்களா? ராபி சேது என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இன்பம் என்ற நூலை எழுதியிருப்பாரு. அப்புறம் தமிழகம் ஊரும் பேரும், இது மிக புகழ்பெற்ற ஒரு நூல், தமிழகம் ஊரும் பேரும். மு மேத்தா இவரும் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். ஆகாயத்திற்கு அடுத்த வீடு இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு. அப்புறம் சோழ நிலா, மகுட நிலா, கண்ணீர் பூக்கள், இதெல்லாம் மு மேத்தா எழுதியது. அப்போ கொங்குதேர் வாழ்க்கை என்ற நூலை எழுதியவர் வந்து பாத்தீங்கன்னா ராஜமார்த்தாண்டன். இவர் தான் கொல்லிப்பாவை என்ற சிற்றிதையும் நடத்தியவர். அப்ப சரியான விடை ராஜமார்த்தாண்டன். அடுத்தது சுரதா எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. துறைமுகம் என்பது சுரதா எழுதுனதான், அமுதும் தேனும் அவர் எழுதுனதான், இந்த பூங்கொடி வீரகாண்டியம் அவர் எழுதுனது கிடையாது, இது வந்து முடியரசன் எழுதியது. இங்க வீரகாவியம்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து பாத்தீங்கன்னா முடியரசன் எழுதியது. அப்போ இந்த இணை தப்பாயிடுது. பூங்கொடி முடியரசன் எழுதியது, அப்ப இந்த இணையும் தப்பாயிடுது. இது ஃபுல்லாமே முடியரசன் எழுதியது, அப்ப இதுவும் தப்பு. அப்ப எது சரின்னு சொன்னீங்கன்னா அமுதும் தேனும் துறைமுகம், இந்த இரண்டு நூல்களையும் எழுதியவர் சுரதா, சுப்புரத்தினதாசன் என்கின்ற சுரதா. இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். ராசகோபாலன். சரிங்களா? இவர் தான் எழுதியிருக்காரு. இது கூட இன்னொரு நூல் கூட எழுதியிருக்காரு, தேன்மழை. தேன்மழை. சரிங்களா? பாத்தங்க. அடுத்தது ஒரு கலைச்சொல் கொடுத்திருக்காங்க. பப்பட்ரி அப்படின்னா என்ன? கரகாட்டமான்னு கேட்டிருக்காங்க. கரகாட்டம் கிடையாது. ஒயிலாட்டத்தினுடைய பேரும் பப்பட்ரி கிடையாது. பப்பட் ஷோன்னு கேள்விப்பட்ட பப்பட் பொம்மலாட்டம், தோற்பாவை அப்படின்னு சொல்லுவோம். தோற்பாவை கூத்து, பொம்மலாட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் பப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம பப்பட்ரி அப்படின்னு சொல்றோம். பொய்க்கால் குதிரையாட்டமும் இவ்வாறு அழைக்கப்படுவது கிடையாது. இதெல்லாம் டைரக்ட். பப்பட்ரி அப்படின்னு சொன்னா பொம்மை. சரிங்களா? பொம்மையை வைத்து அசைத்து பல வகை குரல்ல பேசுறது, அதுதான் வந்து பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பொம்மலாட்டத்தினுடைய ஆங்கில சொல்லாக்கம் தான் பப்பட்ரி. அடுத்தது பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. இதுவும் கலைச்சொல்ல பொருத்திருக்காங்க. இப்போ நம்ம தெரிஞ்சதுல இருந்து தெரியாதது போயிடலாம். ரிஃபார்ம் அப்படின்னா மறுமுறை, மறு உருவாக்கம், அதாவது ஏதாவது மாற்றம் ஏற்படுத்துறது. அப்போ ரிஃபார்ம் அப்படின்னு சொன்னா சீர்திருத்தம். சரிங்களா? ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ரிட்ஜ்னா மலைமுகடு. மில்லட்ஸ் தானியம். எபிகிராபி, எபிகிராபி அப்படின்னு சொன்னா கல்வெட்டு. அப்போ 1க்கு சி, 2க்கு ஏ, 3க்கு டி, 4க்கு பி. அப்போ ஆப்ஷன் ஏவுல இது பொருந்தி வருது. அப்ப இதுதான் விடை. சரிங்களா? எபிகிராபினா கல்வெட்டு, மில்லட்ஸ்னா தானியங்கள், ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம், ரிட்ஜ்னா கல்வெட்டு. சரிங்களா? இன்னொரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதனுடைய சொல் பொருள் பொருத்தணும் நம்ம. தெளிவு அப்படின்னா தெளிவா உனக்கு ஒண்ணு தெரியுதுன்னு சொல்லுவோம். அப்ப காட்சி நல்லதா தெளிவா இருந்தாதான். அப்போ தெளிவு என்பது நற்காட்சி, சி. மட்டு அப்படின்னா மட்டா சாப்பிடுங்க, மட்டா சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். மட்டுன்னா அளவு.
பழவை, வெய்னா மூங்கில், பழவைனா முதிர்ந்த மூங்கில். அப்போ 3க்கு ஏ. வரின்னா வருவாய். சரிங்களா? அப்போ 1க்கு சி எங்க இருக்கு பாருங்க, இதோ இருக்கு. 2க்கு டி, 3க்கு ஏ, 4க்கு வருவாய் பி. அப்போ இதுக்கும் ஏ தான் ஆன்சரு. சரிங்களா? தெளிவு நற்காட்சி, மட்டு அப்படின்னா அளவு, பழவைனா முதிர்ந்த மூங்கில், வரின்னா வருவாய். இங்க பாருங்களேன், வரி வருவாய். சரிங்களா? நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். தெளிவுன்னா நல்ல காட்சி இருக்கணும். அப்போ கொஞ்சம் படிச்சு படிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு விடை சரியாக தெரிந்துவிடும். அடுத்தது காலம் உடன் வரும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சரு ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். ஏன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்க சிவகுமார் அப்படின்றவர் தான் இந்த காலம் உடன் வரும் என்ற சிறுகதையை எழுதியிருக்காரு. இப்ப இந்த சுப்ரபாரதி மணியன் என்ன கதையை எழுதியிருக்காருன்னா பள்ளி மறுதிறப்பு அப்படின்ற ஒரு சிறுகதையை எழுதியிருக்காரு. இந்த குப்புசாமி என்பவர் ஒரு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்தவர். இவர் என்ன எழுதியிருக்காருன்னா ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்ற ஒரு சிறுகதையை எழுதியிருக்காரு. சே பிருந்தா என்பவங்க வந்து தன்னையறிதல் என்ற ஒரு கவிதையை எழுதியிருப்பாங்க. அதனால கொடுக்கப்பட்ட இந்த காலன் உடன் வரும் என்ற சிறுகதையினுடைய ஆசிரியராக இருக்கிறவரை ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இவரை கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார்னு சொல்லுவாங்க. இது வந்து அவருடைய ஊர் பெயர். சரிங்களா? அடுத்தது தவறான ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணும், தவறான இணைய. தழா அல் அப்படின்னா நம்ம பிடிச்சிடலாம். தழா அல் அப்படின்னா தழுவுதல். இங்க பாருங்க, இயைபும் சரியா வருது, மோனையும் சரியா வருது. இந்த சொல்பொருள் அதை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா கரெக்டா எழுதிடலாம். வழ அமை அப்படின்னா தவறாமை, இதுவும் சரிதான். சேகரம், இங்க பாருங்க, சேகரம் கூட்டம், இதுவும் கரெக்ட். இதுல எது தவறுன்னு சொன்னா விண்ணம். விண்ணம் என்பது வளம் கொடுத்துருக்காங்க, ஆனா விண்ணம்னா வளம் கிடையாது, சேதம். இந்த சேதத்துக்கு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா விண்ணம்னு சொல்லுவோம். அப்போ இங்க தவறான ஒரு கூற்று எதுன்னு சொன்னா, தவறான ஒரு இணை எதுன்னு சொன்னா விண்ணம் வளம் என்பது தவறானது. இது எப்படி வரணும்னா விண்ணம் என்பதற்கு சேதம் என்று வர வேண்டும். சரிங்களா? அடுத்தது நாட்காட்டி ஓவியங்கள். சரிங்களா? நாட்காட்டி ஓவியங்கள் காலண்டர் ஓவியம்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லணும்னா காலண்டர், நாட்காட்டி.
அதை தான் அந்த காலத்துல ஓவியங்களாவே காலண்டர் இருந்திருக்கு. அதாவது நாட்காட்டிகள் ஓவிய வரைஞ்சி அதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த நாட்காட்டி ஓவியங்களுடைய வேறு பெயர் என்னன்னு சொன்னா பசார் பெயிண்டிங். சரிங்களா? ஏன்னா நாட்காட்டி ஓவியங்கள் என்றதான் ஓவமாக்கல்னா ஓவியம் வரைகிறவங்க. அப்ப நாட்காட்டி ஓவியம்னா நாட்காட்டி வரைகிற ஓவியர்கள்னு வந்துடும். அப்ப இது கிடையாது. காலக்கோட்டு ஓவியங்கள்ன்றது நாட்காட்டி ஓவியங்களுடைய மறுபெயர் கிடையாது. இந்த கலங்காரி ஓவியங்கள் என்பது, களம்னா துணிங்க, காரி கலம்காரினா துணி ஓவியங்கள். அப்ப இதுவும் கிடையாது. இந்த பசார் பெயிண்டிங் என்பதுதான் நாட்காட்டி ஓவியத்தினுடைய வேறு பெயர். இந்த நாட்காட்டி ஓவியத்தினுடைய முன்னோடியாக கருதப்படுபவர் யாருன்னு சொன்னா கொண்டைய ராஜு. கொண்டைய ராஜு, இதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்தது பாவினுடைய வகைகள். பாவினுடைய வகைகள் எத்தனைன்னு கேட்கிறோம். 4. ஏன்னா இதை ஏற்கனவே நம்ம எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இப்போ இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா 4 வகை பாக்கள். எப்படி வயலுக்கு வரப்புகள் 4 வரப்புகளும் எல்லையாக அமைகிறதோ அதுபோல ஒரு பாடலை நீங்க இந்த 4 பாக்களை வைத்து தான் எழுத முடியும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதனுடைய ஓசையை கூட பார்த்துடலாம். வெண்பா என்பது ஒரு பெண்ணினுடைய பெயர்னு வச்சுங்க. வெண்பான்ற அவங்ககிட்ட நம்ம பேசுறோம், பேசுவது போல வருகின்ற ஓசை என்ன ஓசைனா செப்பல் ஓசை. சரிங்களா? அப்போ வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை. செப்பல்னா பேசுதல், செப்பு அப்படின்னு சொல்றல பேசுதல். அப்போ வெண்பா, வெண்பா கிட்ட பேசுறோம், செப்பல். ஆசிரியப்பானா ஸ்கூல்ல ஆசிரியரை ஞாபகம் வச்சுங்க. அவர் பொறுமையா பேசினிருந்தா எந்த வேலையும் நடக்காது, பசங்களும் அடங்க மாட்டாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, அகன்ற ஓசையா அதிகமா சவுண்டு கொடுப்பாரு. அதனால ஆசிரியப்பா, ஆசிரியர் எப்பவுமே அகவல் ஓசை, அகன்ற ஓசை, அதாவது சொற்பொழிவாற்றுவது போல குரல் ஏற்றத்தாழ்வுடன் உயர்ந்து தாழ்ந்து பேசுவாரு. அடுத்தது களிப்பா. களிப்பானா களி, இந்த களி ஞாபகம் வச்சுங்க, சாப்பிட்ற களி. அந்த களின்னா நம்மளுக்கு ஒரே துள்ளலா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அதனால துள்ளல் ஓசை ஞாபகம் வச்சுங்க. துள்ளல் ஓசை, களிப்பானா துள்ளல் ஓசை. அதாவது சவுண்டு வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தும் தாழ்ந்தும் வரும். இந்த மெடிக்கல்ல பாத்தீங்கன்னா இந்த இசிஜி எடுத்தீங்கன்னா இப்படி வருது இல்லையா, அந்த போல ஓசை உயர்ந்தும் தாழ்ந்தும் வருவது களிப்பா. வஞ்சி, வஞ்சி என்னங்க பெண்கள் சொல்லலாம். பெண்கள் வந்து கொஞ்சம் சற்று அதிகமா தூங்குவது அவங்களுக்கு பிடிக்கும். அப்போ அது அப்படி ஞாபகம் வச்சுங்க. வஞ்சி என்பது பெண்களுக்கு பிடித்த ஒரு விஷயம் தூங்குவது. அப்போ அதனால அதை வந்து தூங்கல்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தூங்கல் என்ற, அதாவது தூங்கல் ஓசையை ஞாபகம் வச்சிருக்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். இதை வந்து வேற எதுவும் தவறாக எடுத்துக்கூடாது. ஆகவே இது எளிமையா நம்மளுக்கு புரியும். வெண்பா சப்பல், ஆசிரியப்பா அகவல், கலிப்பா துள்ளல், வஞ்சிப்பா தூங்கல். சரிங்களா? இந்த ஓசைகளை ஞாபகம் வச்சுங்க.